ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் நாட்டுக்கோழியை வந்து எப்படி அடை வைக்கலாம், எப்படி அடை வச்சா நல்ல முறையில் குஞ்சு பொரிக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்த கோழிகளுக்கெலாம் அடை வச்சுருக்கோம். அடை வச்சுட்டு இப்படி சேஃப்டிக்கு வந்து இப்படி ஒரு பந்தாடையை போட்டு கவுத்தி வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அடையில் படுத்திருக்கிற கோழி வந்து கொஞ்சம் சத்து இல்லாமல் இருக்கும், மெலிஞ்ச மாதிரி இருக்கும். ஏன்னா அது சாப்பிடாம அப்படியே அடையில் படுத்து கிடக்குதா, இறை வந்து ஒரு நாளைக்கு ஒரு ட்ரிப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடும். அதனால் வந்து இந்த மாதிரி பந்தாடை ஒன்று வாங்கி அடைக்கோழிகளுக்கெல்லாம் இந்த மாதிரி பந்தாடை போட்டு கவுத்திடணும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஊருக்குள்ளேயே விற்றுக்கிட்டு வருவாங்க. இந்த பந்தாடை ஒன்று வந்து எவ்வளவோ சொன்னாங்களா, இரநூத்தம்பது ரூபாயோ என்னமோ சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி வாங்கி இப்படி கவுத்தி வச்சுட்டா நல்லது, பாதுகாப்பு. இல்லைன்னா மற்ற சேவல்கள், மற்ற கோழி, குஞ்சு கோழி அதுகெல்லாம் வந்து இந்த கோழியை வந்து டிஸ்டர்ப் பண்ணும், கொத்தும். அப்படி கொத்தும் போது இது வந்து அடையை விட்டு எந்திரிச்சிச்சின்னா அந்த முட்டை வந்து உளி முட்டை ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் இந்த மாதிரி பந்தாடையை போட்டு கவுத்தி வச்சிருந்தது. அதுக்கடுத்து வந்து முட்டை வந்து நல்ல முட்டையாக வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல உருட்டு முட்டையாக இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மாதிரி ஊசி முட்டையாக இருக்கிறதெல்லாம் வந்து வைக்கக்கூடாது. ஊசி முட்டையாக இருக்கிறத வந்து வச்சோம் அப்படின்னா அது வந்து குஞ்சு வந்து நல்லா திடனான குஞ்சாக பொரிக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நல்லா உருட்டு முட்டையாக பார்த்து.